எந்த என்னைக்காவது ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி காவல்துறை எங்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கவில்லை என்று சொல்லியிருக்குதா? காவல்துறைக்கும் சேர்த்து உரிய பாதுகாப்பை நாங்கள் தான் கொடுப்போம். நீ நீ என்ன மனநிலையில் இருக்க? ஆத்துல அழகிற இறங்கினாலும் கூடுறா, ஆட்டக்காரன் வீதிக்கு வந்து வந்தாலும் போறா, இப்படி தாண்டா கூடுவான், கூட்டத்தில் போய் சிக்கி சாவான். நீ பாரு, அக்டோபர் முப்பது நான் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்கத்தேவருக்கு வணக்கம் செலுத்த வருவேன். காவலர்கள் குறுக்க மறிப்பாங்க. ஐயா எல்லாம் ஒழுங்கு பண்ணியாச்சு, ச ஐயா ஒழுங்கு பண்ணியாச்சு, சர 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 சரன்னு போயிட்டு மாலை போட்டு வணக்கம் செலுத்த வேண்டியதாயான்பாங்க. சரி போங்கம்மா. கொஞ்ச தூரம் போனவொன்னே ஆளை காணாம போயிடுவாங்க. நல்ல கூட்டம் எங்கே இருக்கோ அன்னை என்னை விட்டு போயிடுவாங்க. சரி, கூட்டத்துக்குள்ள உள்ள தள்ளி விட்டு போயிடுவாங்க. அப்புறம் கூட்டமும் நாங்களும் தான். எந்த என்னைக்காவது ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி காவல்துறை எங்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கவில்லை என்று சொல்லியிருக்குதா? காவல்துறைக்கும் சேர்த்து உரிய பாதுகாப்பை நாங்கள் தான் கொடுப்போம். நீங்க வாட்டுக்கு இருங்க. எங்க கூட்டத்துல ஏதாவது ஒரு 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 விரும்பத்தகாத நிகழ்வு, சட்டத்திற்கு கேடான ஒரு நிகழ்வு ஏதாவது நடந்திருக்கா? நடக்காது. ஏன் ஏன்? இது காவாலி கூட்டம் இல்லை, கருத்தியல் கூட்டம். இவர்கள் நூறு ரூபாய் கொடுத்து விட்டு ஆயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் செய்து கொள்வார்கள். ஒவ்வொன்றும் அவர் ஆட்சியில் நடந்த ஒவ்வொன்றையும் நீ நினைச்சு பார்த்தீங்கன்னா இப்படிலாம் ஒரு மனுஷன் ஆட்சி செஞ்சிருக்கானான்னு நினைப்பீங்க. ஒரு பிள்ளைக்கு கண் பார்வை போயிடுது. கண் பார்வை போனோன்னா பெற்றோர்கள் வந்து இந்த மாதிரி ஐயா வெளிநாட்டில் போய் கண் பார்வை சிகிச்சை செஞ்சுக்கணும், அறுவை சிகிச்சை பண்ணிக்கணும், அதுக்கு கடவு சீட்டு வேணும், அப்போ இருந்தால் தான் போக முடியும். இவங்க ரெண்டு மாதம் ஆகுங்கிறாங்க. அது ஒரு முறைன்னு வச்சுருப்பாங்களே, ப்ரொசீஜர்னு வச்சுருப்பாங்க, அது ரெண்டு மாதம் ஆகுன்றாங்க அப்படின்னு. அப்போ அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு. அது வந்து எப்படி பார்த்தாலும் இந்த சட்ட முறையிலெல்லாம் நம்ம செய்கிறதுக்கு, விதிமுறையெல்லாம் செய்கிறதுக்கு, ப்ரொசீஜர்லாம் முடிக்கிறதுக்கு ரெண்டு மாதம் ஆகும்னு கோபமாயிடுறாரு. ஏய் படிச்சிருக்கியா நீ, அறிவு இருக்கிறான் தானே நீ, ஆ தேசிய கீதம் பாடப்படும் போது எந்திரிச்சு நிக்கணுங்கிறது மரபு. அந்த நேரம் ஒரு குழந்தை கிணத்துக்குள் விழுந்து விட்டால் உடனே போய் குதிச்சு குழந்தையை காப்பாத்தணுங்கிறது மனித இயல்பு.
இப்ப நீ என்ன செய்ய போற? சட்டம் அது விதி அது தூக்கி போடியா. உன் சட்டம் அந்த பிள்ளைக்கு கண் போச்சுன்னா தருமா? முதல்ல உடனடியா எல்லாத்தையும் இப்ப சட்டம் பாஸ்போர்ட் கொடுக்கறது, கடை வச்சுட்டு கொடுக்கறது ஏற்பாடு செய்கின்ற. அதுதான் காமராஜ், அதுதான் காமராஜ். நம்முடைய தாத்தா காந்தியினுடைய உதவியாளர் அந்த ஜேசி குமரப்பா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. மிகப்பெரிய தியாகி, பேரறிஞன். பொருளாதாரத்தை அவன் பிரிச்சு பிரிச்சு போட்டு போட்டு எழுதியிருப்பான். நீங்க அந்த புத்தகத்தை படிக்கணும். ஜேசி குமரப்பாவுடைய புத்தகத்தை என் பிள்ளைகள் எல்லோரும் படிக்கணும். அதெல்லாம் சேவை பொருளாதாரம், சந்தை பொருளாதாரம், அடாவடி பொருளாதாரம் எல்லாவற்றையும் எழுதியிருப்பார். அதை நான் எடுத்து பேசியிருக்கிறேன். இந்த ஜிஎஸ்டி எல்லாம் அடாவடி பொருளாதாரம் அவர் எழுதியதுதான். நான் ஒரு வேளாண் குடிமகன், தோட்டத்திலே கரும்பு ஓடுவேன், வாழை வளர்ப்பேன். ஆறு மாத காலம் ஒரு வருட காலம் நான் உழைத்து அதுக்கு உரமிட்டு வரப்பு மீது வரப்பு கட்டி தண்ணி விட்டு தோகையை கிழிச்சு எல்லாம் வைத்து நான் அதை வளர்த்திருப்பேன். கரும்பு விளைஞ்சிருக்கும், வாழை வாழை தார் விட்டு நாளைக்கு அறுக்கலாம் என்று நான் பார்த்து விட்டு செல்லுகிற போது யானை வந்து கரும்பு தோட்டம் முழுமைக்கும் நாசம் பண்ணி தின்று அழித்து விட்டு போகும். குரங்கு வந்து வாழைத்தாறு முழுக்க தின்னு நாசம் பண்ணி விட்டு போகும். வா யானை வந்து தின்னு நாசம் பண்ணி விட்டு போகும். இந்த குரங்கிற்கும் இந்த யானைக்கும் இந்த தோட்டத்தில் விளைய வைத்த கரும்புக்கும் வாழைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஒரு துளி உழைப்பு அதனுடையது இருக்கா? இல்லை. ஆனால் பயனை மொத்தத்தையும் அது அனுபவித்துக் கொண்டு போகும். இதுதான் அடாவடி பொருளாதாரத்துக்கு எடுத்துக்காட்டு. அதுபோல கடை என்னது, முதலீடு என்னது, உழைப்பு என்னது, அதில் வர வேண்டிய லாபம், கிடைக்க வேண்டிய லாபம் எனக்கு வர வேண்டியது. ஆனால் பதினெட்டு விழுக்காடு இருபது விழுக்காடு வரி என்று எடுத்துக்கொண்டு போவது இதுதான் அடாவடி பொருளாதாரம் என்று அன்றைக்கு எழுதியவன் நம்முடைய தாத்தன் சேசி குமரப்பா அவர்கள். இந்த தேர்வு எழுது, அந்த தேர்வு எழுது, டெட் எழுது, நீட் எழுது, எக்ஸிட் எழுது, நீட் எழுது, எல்லாம் சொல்ற இவன் எந்த தேர்வு எழுதுனா? மக்கள் தேர்வு செஞ்சிட்டாங்க. மக்களுக்கு நீ என்ன இதை கொடுத்த அறிவு? நான் தேர்தல் ஆணையத்தில் கேட்டேன்ல, என்ன கேட்டேன்? சின்னத்தை எடுத்துரு, என்ன முறைக்கு வா, அமெரிக்கா மாதிரி நூத்தி ஒன்று இரநூத்தொன்னு ஐம்பத்தொன்னு தொண்ணூத்தி ஒன்று நம்பருக்கு வாங்கினேன். படிக்காதவன் என்ன பண்ணுவான்னு கேட்டாப்ல. படிக்காதவர்கள் என்ன செய்வார்கள் என்று தேர்தல் ஆணையர் கேட்டார். உங்க மகன் என்ன கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்? உங்க அண்ணன் எழுபத்தஞ்சு வருஷம் விடுதலை வெற்றி இருந்தாலும் அவனை படிக்க வைக்காம என்ன புடிங்கிட்டு இருந்தான்னு கேட்டேன். டேய், எழுபத்தஞ்சு வருஷமா ஒன்னு ரெண்டு கூட படிக்க வைக்காம என்னடா பண்ணிட்டு இருந்த? படிக்காதவன் எப்படா தனக்கான நல்ல தலைவனை தேர்வு செய்வான்? பைத்தியக்காரா, இப்படி தாண்டா கூடுவான், கூட்டத்தில் போய் சிக்கி சாவான்.
இப்போலாம் ரொம்ப கொலவெறி இருந்துச்சுன்னு வச்சுக்க, இரு உன்னை அடுத்த கூட்டத்துக்கு உள்ள தள்ளி விடுறேன்னு இருக்கேன் நான். நாம ஏன் இவனை போட்டு கொன்று ஜெயிலுக்கு போகணும், போடா அந்த கூட்டத்துக்கு போடான்னா நசுங்கி செத்துட்டு வா அப்படின்ட்டு. நீ நீ என்ன மனநிலையில் இருக்க? ஆற்றுல அழகிற இறங்கினாலும் கூடுறா, ஆட்டக்காரன் வீதிக்கு வந்து வந்தாலும் போறா. ஐயா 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 ஆட்டுக்கார அலமையில் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆட்டுக்கார அலமையில் நடிச்ச ஆடு வருதுன்ட்டு பலாயிரக்கணக்கில் கூட்டிட்டான். அந்த ஆடு இருந்தால் நேரம் அமைச்சராக இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளவு அறிவார்ந்த சமூகமாக இது போய்கிட்டு இருக்குது இது.